அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, ஆரோக்கியம் சிறந்ததா நிம்மதி சிறந்ததா என்று ஒரு அறிஞரிடத்திலே கேட்கப்பட்டது. தப்சீர் ராசியில பதிவு செய்யப்பட்ட தகவல். ஆரோக்கியம் சிறந்ததா அல்லது நிம்மதி சிறந்ததான்னு கேட்க உடனே அவர் சொன்னாரு, நிம்மதிதான் சிறந்தது என்று சொல்லிட்டு அவர் ஒரு உதாரணத்தையும் அந்த தப்சீர் ராசியில பதிவு செய்வாங்க. ஒரு ஆடு கால் ஒடிந்தது. கால் ஒடிந்ததற்கு பின்பு அது கொஞ்ச நாள் இருந்துச்சு, அப்புறம் சரியாச்சு. பிறகு மீண்டும் தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பி அதை என்ன செய்யும், கால் சரியான உடனே வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும், தான் வேலையை தானே செய்யும். அதே நேரத்துல ஒரு ஆட்டை கட்டி போட்டுட்டு பக்கத்துல ஒரு ஓநாயையும் உட்கார வச்சு அதற்கு நாம என்னதான் தீனி போட்டாலும் ஓநாய் எப்ப கடிக்கும் அப்படின்னு நிம்மதி இல்லாமலே அது சாப்பிடாவையும் என்ன செஞ்சிடும், தானே செத்து மடிந்து விடும் என்று அவ உதாரணம் சொல்லி காட்டப்படும். ஆக நிம்மதிதான் சிறந்த ஒரு நிலை. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் காலையில எந்திரிக்கிறான், அவனுக்கு நிம்மதியும் இருக்குது, அன்றைய தேவைக்கான அந்த உணவும் இருக்குது, உடல் ஆஃபியத்தும் இருக்குது. இந்த மூன்றும் யாருக்கு கிடைக்கப்பட்டதோ அவர்கள் உலகமே கிடைக்கப்பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நிம்மதியான வாழ்வை தருவானாக.